Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்று ஏகாதசி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் வைகுண்டநாத பெருமாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். வைகுண்டநாத பெருமாளுடைய அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் உண்டாகட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் மூன்றாம் நாள். இன்று மாலை நாலு மணி நாற்பத்தி இரண்டு நிமிஷம் வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரை மிருகசீர்ஷ நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவாதிரை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகம் உள்ள நாள். இன்று விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கெல்லாம் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். தாய் தந்தையருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வோ இல்லைன்னா ஒரு வழியோ கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே இருந்த மந்த நிலைமை சிலருக்கு மாறும். எவ்வளோதான் படித்தாலும் மண்டையில் ஏற மாட்டேங்குதே, எக்ஸாம் டைம் ஒரு ஃபியர் வந்துடுதே, ஸ்கோர் பண்ண முடியலையே அப்படின்னு பயப்படும் மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக பூஸ்டாக இருக்கக்கூடிய நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் துளசி மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. ரிஷபராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். போட்டி இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. படிக்கிற காலத்திலேருந்து வேலைக்கு போகிற காலத்துல காலத்திலையும் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, குடும்பத்திலையும் சரி, போட்டி தான். ஆனால் அது ஆரோக்கியமான போட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
விவசாயிகளுக்கு, கடல் சார்ந்த தொழில் செய்கிறவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் மெடிக்கல் ப்ரொஃபஷனலாக இருப்பவர்கள், நர்ஸாக, லேப் டெக்னீஷியனாக, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கு, அதே மாதிரி ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி பாராமெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கும் அனுகூலமாக இருக்கும். வீட்டிலே இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரரை நீங்கள் வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மிதுன ராசி என்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். இப்படி என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி மனசுல ஓடும். பர்சனல் லைஃபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் தான் உங்களை தேத்திக்கணும், தைரியமாக இருக்கணும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை வளரும் நாள். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாளாக இருக்கும். பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக, அத்லெட்டிக் கோச்சாக, ஸ்போர்ட்ஸ் கோச்சாக இருப்பவர்கள், டேட்டூ பண்ணி கொடுப்பவர்கள், மெஹந்தி டிசைனராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பயன்படுத்திக்கங்க. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட், இன்க்ரிமெண்ட்னு சொல்ல முடியாது, ப்ரமோஷன் அல்லது எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி என்பர்களே, கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும் நாள். அது எப்படி கஷ்டம் ஒரே நாளில் குறையும்னு நீங்கள் கேட்கலாம். சின்ன சின்ன விஷயங்களில் உள்ள கஷ்டங்கள். பத்து மணி நேரம் பார்க்க வேண்டிய வேலையை பன்னெண்டு மணி நேரம் பார்க்க சொல்கிறாங்க. இன்றைக்கி அந்த பன்னெண்டு மணி நேரம் இல்லாமல் அது ஒரு பதினோரு மணி நேரமாக பத்து மணி நேரமாக இருக்கும். அதுதான் நான் கஷ்டம்னு சொல்கிறேன். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஏதாவது சின்ன சேஞ்சஸ் செய்தாலும் இருந்தாலும் அதுக்கான மெடிக்கல் டெஸ்ட்டோ இல்லை டாக்டரை கன்சல்ட் பண்ணுறதோ அதெல்லாம் பண்ணிடுங்க. எந்த ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. நான் இந்த காலேஜ், யூனிவர்சிட்டி, இந்த இன்ஸ்டிடியூஷன்லாம் படிப்பேன்னு சில பேர் வந்து எய்மெல்லாம் வச்சுருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் விஷயங்கள்லாம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ஒரு ப்ரோக்ரஸை உங்களுக்கு கொடுக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அம்பா சாம்பவி சந்திரமௌலி அப்படிங்கிற அந்த அஷ்டகத்தை படிங்க, நல்ல முன்னேற்றத்தை தருவாள். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. சிம்மம் ராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு, என் வேலை உண்டு. மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க, யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க. ஆஃபீஸில் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தாலே போதும்.
இழுத்து போட்டு மற்றவங்களுக்காக பார்க்க போய் தேவையில்லாத பிரச்சனையிலையோ இல்லை ஏதாவது விஷயங்கள்லையோ மாட்டிக்காதீங்க. ஆண்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய நாள். பெண்கள் மனசில் ஒரு சஞ்சலங்கள்லாம் வரும், கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். Hospital, clinic, pharmacy, medical stores வைத்திருப்பவர்கள் உங்களுக்கெல்லாம் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. தன்வந்திரி பகவானை நீங்கள் தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணி வழிபடுவது விசேஷம். கன்னிராசி அன்பர்களே, வரவும் செலவும் உள்ள நாள். அதனால் செலவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆடம்பர பொருட்கள், லக்ஸரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குற போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. U P I, credit card, debit card யூசேஜிலெல்லாம் ஒரு கண்ட்ரோல் தேவை. மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வரன்கள் கல்யாணத்துக்காக பார்ப்பவர்கள் சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். மாணவர்கள் உற்சாகமாக இருப்பீங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு திறமை வெளிப்படும். தவில் நாதஸ்வர கலைஞர்கள், தமிழிசை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், செண்டை மேள இசை கலைஞர்கள், பக்கவாத்திய கலைஞர்கள், வாத்திய கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. துலாம் ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் முடிகிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆஃபீஸில் அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாத பிரச்சனைகள் ஏதாவது வந்து சேரும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. நண்பர்கள் வழியிலே சில பிரச்சனைகள் வந்து சேரும். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி ஊழியர்களுக்கு வரவேண்டிய ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பிபிஓ, கால் சென்டர், கேபிஓவில் இருக்கிறவங்களுக்கும் டெலிகாம் செக்டரில் இருக்கிறவங்களுக்கும் அதே தான். தம்பதிகளிடையே ஒற்றுமை கொஞ்சம் குறைவாக காணப்படும். விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. கணபதிக்கு நீங்கள் அருகம்புல் சாத்தி வழி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே தேவையில்லாத ஏதாவது செலவுகள் வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே பிரிண்டிங், ஸ்டேஷ்னரி, கெமிக்கல், ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில தடைகள், தாமதங்கள் வரும். வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடகு கடை வைத்திருப்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்களுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அரசு ஊழியர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஹனுமன் சாலிசா பாராயணம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களே, சோதனையை சாதனையாக மாற்ற வேண்டிய நாள். ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டே இருக்கும். யாராவது ஏதாவது குறை சொல்லுவாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. அதையும் மீறி நீங்கள் வந்து ஜெயித்து காட்ட வேண்டிய சூழ்நிலையிலே இருப்பீர்கள். ஆனால் உங்களுடைய வீட்டில் உள்ளவங்க உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஸோ அது ஒரு பெரிய பூஸ்ட், ஒரு எனர்ஜியாக இருக்கும் உங்களுக்கு. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அதே மாதிரி ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி மாணவர்களுக்கும் ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். தாயினுடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கும் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கதிர்வேலா கடம்பா அப்படின்னு முருகன் நினைங்க, நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மகர ராசி என்பர்களே, பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் நாள். பெரிய பிரச்சனையாக இருக்கலாம், சின்ன பிரச்சனையாக இருக்கலாம், வீரியம் தான் கூடும் குறையும். ஆனால் ஒரு தீர்வு கிடைக்கணும் இல்லையா? அந்த தீர்வு ஏதோ ஒரு பிரச்சனைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் பிஸ்னஸ் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. காதலர்களுக்கிடையே இனிமையான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை கூடும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். ஓம் சாலுவேசாய் வித்மகே பக்ஷிராஜாய தீமகி தன்னோ சர்வ பிரச்சோதயாது சொல்லுங்க, நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று.
கும்பராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். குடும்பத்திலேயா இருக்கும், இல்லை ஆஃபீஸ்லையா இருக்கும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நல்லதுக்கு நினச்சிக்கங்க. ஜாபை பொறுத்தவரை சில பிரச்சனைகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. ஏழரை சனி நடக்குது, அதனால் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தசாதசா புத்தி உங்களுக்கு பாசிட்டிவாக இருந்ததுன்னா கொஞ்சம் பிரச்சனைகளுடைய தாக்கம் குறையும். அதே மாதிரி புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களில் கவனம் தேவை. ஷேர் மார்க்கெட்டோ, ட்ரேடிங்கோ, கிரிப்டோவோ எதாக இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமாக பிளான் பண்ணிக்கிறது நல்லது. மாணவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருங்க. இந்த சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும், இல்லை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. பிரயாணங்களின் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. பெண்கள் நல்ல பாசிட்டிவாக இன்னைக்கு இருங்க. நெகட்டிவான விஷயங்களை திங்க் பண்ணவே வேண்டாம். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மீன ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். ஏதோ ஒரு விஷயத்துல, ஒரு கல்யாணம் விஷயமா இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஹெல்த் விஷயமா கூட இருக்கலாம். ரொம்ப பயந்து போய் ஏதாவது ஒரு செக்கப் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஒரு சர்ஜரி பண்ணியிருப்பீங்க, அதில் ஒரு ப்ரோக்ரஸ் வந்திருக்கும். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி பூஸ்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு வரும். நண்பர்கள் உங்களை உங்களை இருக்கிற பிரச்சனைக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஸ்டீல் அயன் பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி மெஹந்தி சென்டர் வைத்திருப்பவர்கள், டாட்டூ சென்டர் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்கள் குறைகளை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. நன்றி, வணக்கம்.